எல்லாத்துக்கும் மேலா நம் தாய் நாட்டை பாதுகாக்கிற ஒரு பிரதமர் வேண்டும். அப்படிப்பட்ட பிரதமரை தான் இந்தியா கூட்டணி நிச்சயம் வழங்கும். நீங்க அளிக்கிற ஒவ்வொரு வாக்கும் ஜனநாயகத்தை, தமிழ்நாட்டை, நாட்டோட எதிர்காலத்தை, இளைஞர்களை, மகளிரை, எதிர்கால தலைமுறையை பாதுகாக்கும். இந்தியாவில சமூக நீதி நீடிக்கணும், ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும், வேற்றுமையில் ஒற்றுமை தொடரணும், எங்கும் சமத்துவம் தழைக்கணும், அரசியல் சட்டம் காப்பாற்றப்படணும், நம் நாட்டோட பன்முகத்தன்மை தொடரணும். அதுக்கு முதல்ல பாஜக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். ஏன்னா பாஜக ஆண்டது போதும், மக்கள் மாண்டதும் போதும்னு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் தயாராகிட்டாங்க. இந்த நல்ல செய்தி tiruvannamalaiயில மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க மட்டுமல்ல, தென் மாநிலங்களை மட்டுமல்ல, வட மாநிலங்கள்ல இருந்தும் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருந்தும் வந்து கொண்டிருக்கு. இந்த செய்திய நல்லா உணர்ந்திருக்கிறது யாரு தெரியுமா? தோல்வி பயத்துல ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பொய்யையும் பொருளையும் கிளப்பி மக்களை குழப்பி வாக்கு வாங்க நினைக்கிறாரே பிரதமர் மோடி, அவருக்கு தான் முதல்ல தெரியும். அதனாலதான் இப்ப பயத்துல தன்னுடைய கூட்டணியா இருக்கிற ஐடி துறையை விட்டு ஜூன் மாதம் வரைக்கும் காங்கிரஸ் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்றாரு. அதே போல இடியை விட்டு ஆம் ஆத்மி கட்சியினுடைய எம்பி சஞ்சய் சிங்குக்கு பெயில் கொடுக்க ஒத்துக்கிறாரு. இடி, ஐடி, சிபிஐ இதெல்லாம் பத்தாதுன்னு நாட்டு மக்கள் குழப்ப இப்ப ஆர்டிஐயும் கூட்டணியை சேர்த்திருக்கிறார். இனிமே மோடி சொன்னா மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிட்டதுனால ஆர்டிஐ பேர்ல புரளிகளை கிளப்பி புரளி வித்தை காமிக்கிறாரு. மோடி குழப்பத்தில் இருக்கிறார் என்பது உத்தரப்பிரதேசத்துல போய் கச்சத்தீவை பத்தி பேசுறதுலே தெரியுது. மோடி அவர்களே, இது ஏப்ரல் தான், இன்னும் மே மாதம் இருக்கு, ஜூன் மாதம் இருக்கு.
உங்கள் குழப்பங்கள் ஜூன் 4ஆம் தேதி தெளிந்துவிடும். பாஜக எனும் மக்கள் ஒரு ஆட்சியிடமிருந்து நாட்டுக்கு விடுதலை கிடைத்துவிடும். ஜூன் 3 நம்முடைய தமிழக தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு. ஜூன் 4 இந்தியாவினுடைய புதிய விடுதலையினுடைய துவக்க நாள். நம்ம எல்லாம் ஆளாக்கிய தலைவர் கலைஞர் தன் வாழ்நாளெல்லாம் எந்த ஜனநாயகத்தை காக்க பாடுபட்டாரோ, எந்த மதச்சார்பின்மையை உறுதியோடு நிலைநாட்டினாரோ, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என தனது இறுதி மூச்சு வரை முழங்கினாரோ, அவற்றை பாதுகாக்கும் இந்தியா கூட்டணியுடைய வெற்றியை கலைஞர் நூற்றாண்டு பிறந்த நாள் பரிசா நாம் வழங்குவோம். சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, வேஷ்டி சட்டை எல்லாம் போட்டு ஒரு தமிழ் தொலைக்காட்சிக்கு பிரதமர் மோடி பேட்டின்ற பேர்ல ஒரு ஷூட்டிங் பண்ணியிருந்தாரு. அதுலயாச்சும் உண்மையா பேசினாரா? ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்கள்னு 10 ஆண்டுகள்ல 20 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தேன்னு சொல்லி இருந்தார்னா சபாஷ் போட்டிருக்கலாம். கருப்பு பணத்தை மீட்டுட்ட, எல்லா பேங்க் அக்கவுண்ட்லையும் 15 லட்சம் ரூபாய் போட்டுட்டேன்னு சொல்லி இருந்தா கை தட்டி இருக்கலாம். உழவர்களுடைய வருமானத்தை 2 மடங்கு ஆக்கிட்டேன், விலைவாசியை குறைச்சிட்டேன், நதிகளை இணைச்சிட்டேன், தமிழ்நாட்டு மீனவர்கள் கைதை தடுத்துட்டேன், பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீட்டை செயல்படுத்திட்டேன்னு சொல்லி இருந்தார்னா உள்ளபடியே வாழ்த்தி இருக்கலாம். ஆனா அந்த பேட்டியில இது எதுவும் இல்லையே. தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறாங்கன்னு நானும் ஒவ்வொரு மேடையிலும் கேட்கிறேன். 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு செஞ்ச சிறப்பு திட்டம் என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன், தொடர்ந்து கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லல. அந்த பேட்டியை முழுசா பார்த்தவங்க அது நியூஸ் டைமா இல்ல காமெடி டைமான்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆக்கிட்டாங்க.
ஏன்னா அமலாக்கத்துறை நடவடிக்கைகளுக்கும் தனக்கு எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு ஒரு உருட்டு உருட்டான்னு பாருங்க. பேடி எடுத்தவங்களே ஆடி போயிட்டாங்க. மாண்புமிகு பிரதமர் அவர்களை ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேம்சந்த் சோரனை அரெஸ்ட் பண்ணாங்களே, உங்களுக்கு தெரியாதுதானா? டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணாங்களே, அதுவும் தெரியாததானா? காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்குகளை முடக்கி உச்சநீதிமன்றத்துல வருமான வரித்துறை பல்டி அடிச்சு வாதம் பண்ணாங்களே, அதுவும் உங்களுக்கு தெரியாது இல்ல? பாவம், உங்களுக்கு நாட்டுல ஐடி, இடி, சிபிஐ இதெல்லாம் என்ன செய்யுதுன்னு தெரியாது. நாங்க நம்பிட்டோம் ஐயா பிரதமர் அவர்களே, நாங்க நம்பிட்டோம். நீங்க சொல்றத நாங்க முழுசா நம்பிட்டோம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னா நாளைக்கு உங்களுக்கு குஜராத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா நாட்டு மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் நாட்டு மக்களை தப்பு கணக்கு போடாதீங்க. மிகுந்த பணிவோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்தடுத்து 2 பேரிடர்களை சந்திச்சோம். 8 மாவட்டங்கள் மோசமா பாதிக்கப்பட்டுச்சு. பாதிப்புகளை சீர் செய்யவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யவும் 37,000 கோடி ரூபாய் வேணும்னு கேட்டோம். பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு பிரதமர் ஆறுதல் சொல்லல, கேட்ட நிதியும் தரல. ஆனா என்ன சொன்னார் தெரியுமா? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அனுப்பி வச்சிருக்கிறேன், அவர் வந்து பார்த்துட்டு நிதியை ஒதுக்குவாரு என்கிட்ட பிரதமர் மோடி சொன்னார். சொன்னபடி நிர்மலா சீதாராமன் மட்டும்தான் வந்தார். ஆனா நிதி வரல. நிதி ஒதுக்காம என்ன சொன்னாரு? நீங்க சும்மா சும்மா கேட்கறது போலாம் தர முடியாதுன்னு நக்கலா பதில் சொன்னாரு. அவருடைய பேச்சுக்களை பார்த்தப்போ ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சது. அம்மையார் நிர்மலா சீதாராமனை எதுக்காக நிதியமைச்சராக வச்சிருக்காங்கன்னா, இது மாதிரி நக்கலா பதில் சொல்றதுக்கு தான் வச்சிருக்காங்க.
மக்களுக்கு உதவி செய்யறத பிச்சைன்னு கொச்சைப்படுத்தினார். யாரு? நிதியமைச்சர் அந்த அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிச்சைன்னு கொச்சைப்படுத்தினார். ஆணவ சிந்தனை கொண்டு அவங்க நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அதுல 5000 கோடியே கொடுத்துட்டோம், அதுக்கு கணக்கு கொடுங்கன்னு ஏதோ கந்து வட்டுக்கார மாதிரி பேசியிருக்காங்க. அது முதல்ல ஒன்றிய அரசு கொடுத்த நிதின்னு அவரால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அது வெளி